வணக்கம், FARMOTEK Diwar பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா FARMOTEK reaper பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீப்பரில் நம்ம செவன் ஹெச்பி இன்ஜின் கொடுத்துருங்க, பியூர் பெட்ரோல் இன்ஜின். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஹைலைட்லாம் நம்ம இதில் வந்து ஆயில் சென்சார் கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு எமர்ஜென்சி வந்து ஸ்டாப்பர் மாதிரி தான் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு ஆயில் லெவல் கம்மியாச்சுனாவோ உங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அலர்ட் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு இன்ஜின் வந்துட்டு கட் ஆஃப் பண்ணிட்டு இருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு ஆயில் சென்சார் கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி இன்ஜின் கொடுத்துருக்கோம். இந்த செவன் ஹெச்பி இன்ஜின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா so normal seven H P engine இல்லாமல் இது வந்துட்டு ரீப்பருக்குன்னே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி நம்ம வந்துட்டு ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்கேன். ஸோ வந்துட்டு seven H P pure petrol engine கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கே உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மொத்தம் மூணு கியர் கொடுத்துருக்குங்க இதில். ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஈஸி டர்னிங் கிளச், நம்ம மிஷினில் இருக்கிற ஹைலைட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸி டர்னிங் கிளச் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறனால உங்களுக்கு என்னன்னா ஈஸியாக வந்துட்டு திருப்ப இருக்கும், சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வந்துட்டு லெஃப்ட் திரும்பினா சரி, ரைட்டு திரும்பினா சரி, எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஒரு கிளச் சிஸ்டம் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் லெஃப்ட் சரி ரைட்டு சரி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துட்டு கிளச்சை பிடிச்சிங்கன்னா வண்டி திரும்ப ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு. ஸோ இதனால வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம், திரும்பறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினைக்கவே தேவையில்லைங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பக்காவாக பிளான் பண்ணி தான் டிசைன் பண்ணி நம்ம வந்து லான்ச் பண்ணிருக்கோங்க. ஸோ இண்டிவிஜுவலாக வந்து கிளச் கொடுத்துருக்கோம். ஸோ எதுக்கு இண்டிவிஜுவலாக கிளச்சுன்னு கேட்டிங்கன்னா ரீப்பருக்கு செப்பரேட் கிளச்சுங்க, அந்த வந்து பார்த்தீங்கன்னா வீலுக்கு வந்து செப்பரேட் கிளச், மூவிங் கிளச் தனியாக சொல்லி கொடுத்துருக்கீங்க இதில். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இண்டிவிஜுவலாக, அதாவது நீங்கள் நார்மலாக டில்லரில் பார்க்குறீங்களா சேம் அதே டைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த இண்டிவிஜுவலாக வந்துட்டு செப்பரேட்டாக ரெண்டு கிளச் கொடுத்துருக்கோம் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ இது மூலியமா என்னன்னா நீங்கள் செப்பரேட் இண்டிவிஜுவலாக ரீப்பரை நீங்கள் ரன் பண்ண முடியும், மூவிங் சிஸ்டமும் நீங்கள் ரன் பண்ணிக்க முடியுங்க இதில்.